Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு உளுந்த கஞ்சி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது ஒரு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு உளுந்தங்கஞ்சி செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி மெத்தடில் ஒரு டைம் செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக அவங்க சாப்பிடுவாங்க. இதுக்கு ஒரு பேனில் ஒரு டம்ளர் அளவுக்கு நான் உளுந்து எடுத்துக்கிறேன். இது தோல் உளுந்து, உடச்ச உளுந்து எடுத்துக்கிறேன். நீங்கள் முழு உளுந்து கூட எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக தோல் உளுந்து யூஸ் பண்ணுங்கள், அதுதான் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். இது ரொம்ப செவக்க வறுக்கணுங்கிறதெல்லாம் இல்லை, ஓரளவுக்கு அது சூடு வரணும். பாருங்கள், இப்போ கையில் எடுத்தேன்னா என்னால் எடுக்கவே முடியல. இந்த அளவுக்கு சூடு வந்தால் போதும். அது ஓரளவு வாசனை வந்தால் நம்ம இறக்கிடலாம். இப்போ இது கூட கால் டம்ளர் அளவுக்கு பச்சரிசி ஆட் பண்ணிக்கலாம். பச்சரிசி லைட்டாக சூடு வந்தால் போதும். இது வந்து ஒரு இந்த பாருங்கள், கையில் எடுத்தால் என்னால் எடுக்க முடியுது. இந்த அளவுக்கு சூடு வந்தால் மட்டும் போதும். இப்போ இந்த உளுந்தையும் அரிசியையும் இந்த மாதிரி ஒரு குக்கருக்கு மாற்றிக்கிறேன். இது கூட தண்ணி ஆட் பண்ணி இதை நல்லா இந்த மாதிரி திருகி விட்டு திருகி விட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இதை நல்லா ஒரு த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிடுங்க. இப்போ ஒரு டம்ளர் வந்து உளுந்துக்கு நம்ம நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த டம்ளரில் மெஷர் பண்ணுறீங்களோ அதிலேயே தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நாலு டம்ளர் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து இதை நல்லா மூடி வச்சு ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான வெள்ளை கரைசல் ரெடி பண்ணிடலாம். ஒரு டம்ளர் உளுந்துக்கு நான் முக்கால் டம்ளர் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கிறேன். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த வெள்ளை கரைசலை நல்லா கரைச்சி நாம் இதை ஏதாவது தூசிலாம் இருக்கும், அதனால் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட உளுந்து அரிசி எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை இந்த மாதிரி ஒரு கரண்டியோட பேக் சைடு வச்சு இதை நல்லா அந்த மாதிரி நசுக்கி விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இல்லைன்னா ஒரு மத்து வச்சு கூட நீங்கள் கடைஞ்சி விட்டுறலாம். சூடாக இருக்கும்போதே இந்த மாதிரி நம்ம கடைஞ்சி விட்டோம் அப்படின்னா அது நல்லா மசிஞ்சு வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மசிச்சிருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிடலாம். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க வெள்ளை கரைசலை இது கூட ஆட் பண்ணிடலாம். நம்ம சேர்க்குற வெள்ளை கரைசல் வந்து நல்லா சூடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் உப்பு, ஒரு கால் மூடி தேங்காய் துருவல் அதையும் ஆட் பண்ணி இது எல்லாத்தையும் நல்லோட நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இது இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கூட நல்லா சூடாக இருக்கிற காய்ச்சின பால் ஒரு டம்ளர் ஆட் பண்ணி இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ இது கூட நம்ம பால் சேர்க்கும்போது இதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நமக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தை இந்த மாதிரி கொஞ்சம் டேஸ்ட்டாக செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்கள்லாம் கண்டிப்பாக லைக் பண்ணி சாப்பிடுவாங்க.
பாருங்கள், இந்த உளுந்தங்கஞ்சியோட கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இதான் வந்து கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சி. அவ்வளோதாங்க, நம்மளோட உளுந்தங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி டேஸ்ட்டாக செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைகள் வந்து கண்டிப்பாக வேணான்னு சொல்ல மாட்டாங்க. ஒரு வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாளாவது இந்த மாதிரி உளுந்தங்கஞ்சி செஞ்சு கொடுங்க. இது பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் செய்யலாம், ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி நீங்கள் ஈவினிங் டைம்லையும் செஞ்சு கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.